Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல அமனத்தான் காமிக்கிறாங்க. அவன் மூலியமாக தான் ரோஷினிக்குமே அந்த விஷம் போயிடுது. ஆனால் இதெல்லாம் தெரியாத இவங்களுமே அப்படி ரூமுக்குமே போயிடுறாங்க.
இதெல்லாம்
இதெல்லாம் பார்த்தா பர்வீனுமே ரோஷினி நீ கூடிய சீக்கிரம் செத்துடுவேன், எனக்கு நிம்மதி தான், அதுக்கப்புறம் இந்த விஷம் உனக்கு தாக்குச்சுன்னு வச்சுக்கோயேன், இந்த விஷத்தை எடுக்க அமன் தானே உன்கிட்ட வந்து முறையிடுவான். ஸோ அமனுக்கு வந்து அந்த விஷம் போயிட்டுனா நீ வந்து பொழைச்சிக்குவ, அமன் இறந்துடுவான். ஸோ அதுக்கப்புறம் நான் தான் ராணி ஆக போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மறுநாள் ஆகுது, நம்ம ரோஷினியுமே குளிச்சுட்டு வந்திருப்பாங்க போல. ஸோ அவங்களுமே தன்னுடைய புருஷன்கிட்ட போயிட்டு அந்த முடியை ஆட்டி அப்படியே அவனை எழுப்பி விட்டுட்டு இருக்கும்போது அவன் திடுக்குன்னு பயந்துடுறான். உடனே இவளுமே நீங்க ஜின்னோடைய அரசரா இப்படிலாம் பயந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கா. நேரா அவளுமே அந்த இடத்துல இருந்து போறா இல்லையா. ஸோ இவனுமே தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அந்த இடத்துல பூதம் வரட்டும் அப்படின்ட்டு சொல்லிடுறான் போல. ஸோ அந்த இடத்துலயுமே கோஸ்ட் வந்துடுது. அவளுமே அம்மன் அம்மன் இங்க வாங்க அம்மன் இங்க பாருங்க பூஜாண்டி நிக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸோ அவனுமே வந்துட்டு நான் வரமாட்டானா, இவளுமே அவன்கிட்ட போயிடுறா. போயிட்டு அங்கே போக சொல்லுங்க அம்மன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆஹா நீ வந்துட்டு சரியான பயந்தாங்கொழியா இருக்க, நீலாம் ஒரு அயானாவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்போ தான் நம்ம ஹீரோயினுக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது. அவ வந்துட்டு இவனை பிளேம் பண்ணாலையா, ஸோ அதனால இவன் தான் இப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டுமே அந்த இடத்துல அந்த பூதமுமே போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுமே அவ அழுதுட்டு தான் இருக்கு. இதெல்லாம் பார்த்த அமனுமே நான் தெரியாம தான் பண்ணேன், சும்மா ஃபன்னுக்காக தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நான் இதுக்காக அழல, என்னுடைய மனசுல ஏதோ கஷ்டமாவே இருக்கு, நம்ம இவ்வளோ க்ளோஸா இருக்கோம், அதுக்கப்புறம் நம்ம பிரிஞ்சிருவோமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இப்ப அவனுமே அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எதுவுமே ஆகாது, ஸோ நீ வந்து பாசிட்டிவா யோசி, நெகட்டிவா யோசிக்காதன்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு குட்டிக்குமே வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டுமே இருக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல இருந்து வந்துடுறாங்க. தென் நம்ம அம்மனுமே கீழே தான் வந்துட்டு இருப்பான். அங்க பார்த்தா ஃபங்க்ஷன்ஸ்குள்ள எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சல்மாவுமே உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன்னு தெரியல மாப்பிள்ள, நீங்க வந்துட்டு மறுபடியும் என்னுடைய பொண்ணோடைய கல்யாணத்தை எனக்கு கண்குளிர பார்க்க வைக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் ஃபங்க்ஷன்லாம் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பாட்டியுமே வந்துட்டு ஆமா எல்லாருக்குமே நிறைய வேலை இருக்குது, ஸோ அம்மன் நீ போய் ரோஷினியை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல ரோஷினியே வந்துடுறா. ஸோ அவங்களுமே வந்துட்டு வாமா ரோஷினி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஸோ அவளுமே வந்து பார்க்கும்போது அவளுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உனக்கு இந்த மாதிரி திருமணம் மறுபடியும் நடக்க போதுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவ ரொம்பவே சந்தோஷமா அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த ஐடியாவுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமா எதுவுமே முறைப்படியா நடக்கல இல்ல, ஸோ நாங்க வந்து முறைப்படியா நடத்தி வைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களையுமே ஹக் பண்ணிடுறா. தென் அமனுமே அங்க ட்ரெஸ் மாத்திட்டு இருப்பான். ஸோ அப்பாவுமே சாராவும் சைமாவும் வந்துட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை அண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்க கல்யாணம் கூட நிக்கலாம் மேபி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இப்ப என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க அண்ணியோட ஹேர் ட்ரெஸ்ஸர் வரல அப்படின்னு. ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே சொல்லிட்டு இருக்கச்சே அவன் வந்துட்டு நீங்க வந்துட்டு வரீங்களா, நீங்க வந்து ஹேர் ட்ரெஸ்ஸர் பண்ணி விடுறீங்களா அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் எப்படி வர முடியும், அதுவும் மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நீங்க அந்த காலத்து ஆள் மாதிரி பண்ணாதீங்க, நான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே ரோஷினியை பாக்குறதுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க ரோஷினியும் கிளம்பாம தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ இவனுமே வந்துட்டு நான் உங்களுக்கு ஹேர் ட்ரெஸ்ஸர் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவளு அவனுமே நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி விடுறான். அதுக்கப்புறம் அந்த துப்பட்டாவையுமே எடுத்து போட்டு விட்டுடுறான். பர்ஃபெக்ட் அப்படின்னுமே சொல்லிடுறான். ஸோ அதுக்கப்புறம் அவ திரும்பி பார்த்துட்டு ரொம்ப thanks அம்மன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொன்று நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும், நீங்கள் என்னன்னு கேளுங்களேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவனும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் ஏதோ ஆள் சுமாராக தான் இருக்கீங்க, ஆனால் என்ன பாருங்களேன் நான் எவ்வளோ க்யூட்டாக அழகாக ஸ்வீட்டாக இருக்கேன், நான்லாம் கிடைக்க நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அவனும் என் ரூபி கூட ரொம்ப அழகா இருப்பா, உன்னை விட சூப்பராகவே இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவளுக்கு டென்ஷன் ஆயிடுது. தன்னுடைய கிளிப்ஸை வச்சு அம்மனை தாக்க முடியாது இல்லையா, ஸோ அந்த கதவை தாக்கிடுறா. அந்த கதவுமே உளுந்து கிடக்குது. அந்த இடத்துல பாட்டியுமே வந்து என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி நீ வாமா, இன்னும் நீ கிளம்பாமே இருக்கியே, தலையெல்லாம் உழச்சிட்ட போல, ஸோ நீ தலையெல்லாம் சீவிட்டு வாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இவளுமே கீழே தான் நின்றுட்டு இருப்பா. இப்போ அம்மனுமே வந்துட்டு உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எதா இருந்தாலும் உங்க ரூபிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப பொசசிவ்ல இருக்கா. அப்பவுமே அவன் வந்து சொல்றான், நான் சொல்றது கேளு, ரூபிலாம் கிடையாது, நான் உன்னை வெறுப்பேத்துறதுக்காக சும்மா ஃபன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுமே டான்ஸு ப்ராக்டிஸ் தான், நம்ம ரெண்டு பேருக்கும் சேலஞ்ச் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. ஸோ அப்பவுமே நம்ம ஹீரோயினுடைய கையில அந்த தீய சக்தியுமே பரவிட்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் தெரியாதுல்ல அம்மனுக்குமே, அதே மாதிரிதான் நம்ம ஹீரோயினுக்குமே தெரியாது. ஆனா அந்த இடத்துல பரவினுமே இன்னும் வேகமா பரவணும் அப்படின்னு சொல்லிட்டுமே ஒரு காப்பு மாதிரி கொடுக்காங்க, பேங்கிள்ஸ் மாதிரி. ஸோ அதையுமே நம்ம ஹீரோயின் கையில போட்டு விட்டுடுறான். அதுல இருந்து நம்ம ஹீரோயினுக்குமே டான்ஸ் பண்ண முடியல, அவளுக்குமே கை ரொம்ப வலிக்குது. ஸோ அதுக்கப்புறம் அம்மனுமே வந்துட்டு எப்படி இந்த டான்ஸ் காம்படிஷன்ல நான் தான் ஜெயிச்சேன், நான் சொல்றதை மட்டும்தான் நீ செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆ ஆ சேர சேர நீங்க தான் ஜெயிச்சீங்க, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. தென் அவனுமே வந்து இந்த உலகத்துல உன்னை விட யாருமே அழகு கிடையாது, உன்னுடைய ஐஸ் இருக்கு பாரு, அது வேற லெவல்ல இருக்கும், சூப்பராகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அண்ட் நீ இல்லைன்னா இந்த உலகத்துல நான் உயிரோடையே வாழ மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துலயுமே அவளும் எல்லாரும் பாத்திர போறாங்க, சும்மா இருங்க அம்மன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஏன் பொண்டாட்டி நான் கொஞ்சம் யாரு பார்த்தா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரிலாம் இவனுமே சொல்லிட்டு இருக்கான். தென் பர்வீனை பத்தியுமே ருபினாட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபராட்டையுமே வந்து உங்க அம்மா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அண்ணா நிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்லிடுறா. இவளுமே அவங்க அம்மாவை போய் பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல பர்வீனுமே யார்கிட்டயோ பேசிட்டு போற மாதிரி தெரியுது. பின்னாடியே போய் பாக்குறா. அங்க பார்த்தா குட்டியோடைய அம்மாவை அவங்களுமே சில்சா அப்படின்னு சொல்லி தாக்கிட்டுமே இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவளுமே பயத்துல அங்க உள்ள ஒரு பொருளையுமே தட்டி விட்டுடுறா.
வெளியில வந்து பார்த்தா பர்வீனுமே யாரோ இருக்காங்களான்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுமே போ போயிருவாங்க. அப்போ நம்ம ஹீரோயினுமே வெளியில எட்டி பார்த்துட்டு இருப்பா. அந்த நேரத்துல பாட்டியுமே வந்து என்னமாச்சு உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல பாட்டி எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரிசப்ஷன் முடிஞ்சிட்டு உனக்கு தெரியும் தானே, ஸோ இப்போ கல்யாணம் நடக்க போது நீ இன்னுமா கிளம்பல, சீக்கிரம் கிளம்பிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. தென் ரோஷினியுமே கிளம்பியிருப்பா. அவளையுமே பாட்டி அந்த திருமணம் நடக்கக்கூடிய இடத்துக்குமே கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஸோ அவளுமே இவ்வளோ நாள் யோசிச்சிருக்கவே மாட்டான். ஆனா அவளுடைய கை ரொம்பவே வலிக்குது. அந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் தெரியுமே பர்வீனுக்கும். ஆனா அவங்களுமே அந்த விஷ விஷத்தை ஏத்த தான் வழியை பார்க்காங்களே தவிர ரோஷினியை காப்பாத்துறதுக்கு வழியை பார்க்க மாட்றாங்க. அவளுமே ஃபோன் பண்ணி ருபினாட்ட இந்த மாதிரி பர்வீன் அம்மா ஜின்னா இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவங்களுமே நீ ஏன் இப்போ இப்படிலாம் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உன்னுடைய கல்யாண ரோஷினி நீ அதை மட்டும் என்ஜாய் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ஜின்னோடைய அரசரை எப்படி சாகடிக்க முடியும் கத்தியை வச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதெல்லாம் இல்லம்மா கத்தியை வச்சுலாம் சாகடிக்க முடியாது, அயானாவால மட்டும்தான் சாகடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவளுமே அவளோட கையை நோட்டீஸ் பண்ணி பார்க்க அந்த அமன் ஃபர்ஸ்ட் டைம் கிஸ் பண்ணியிருப்பான் இல்லையா, ஸோ அந்த இடத்துல விஷம் கொடுத்த மாதிரி இருக்குது. இதை பார்த்துட்டு அவளுமே அப்போ கரெக்டு தான், அப்போ என் மேல விஷம் எல்லாம் ஏறிட்டுனா என்னுடைய விஷத்தை அமன் எடுப்பாரு, அமன் எடுக்கிறனால அவர் இறந்து போயிடுவாரு, அப்ப அயானா நான் தானே அந்த விஷத்தை கொடுத்தேன், அப்ப அமன் இறந்துருவாரு அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்கா. அங்கேயுமே இந்த திருமணத்துல உங்களுக்கு சம்மதமா சம்மதமா சம்மதமான்னு மூணு வாட்டி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. அவ அப்படியே யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கிறா. அப்ப பாட்டியுமே ரோஷினி அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது ஆ சம்மதம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. இங்க நம்ம ஹீரோவுமே சம்மதம் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அந்த திருமணமுமே முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம ஹீரோயினும் எந்திரிச்சு அமன் அப்படின்னு சொல்லி கத்துறான். ஆனா அவளுடைய உடம்பு முழுக்க இந்த வசம் அப்படி பரவவுமே செஞ்சிடுது. அவனுக்குமே என்ன செய்யறதுன்னு தெரியல. அவனுமே தன்னுடைய ரூமுக்கு தூக்கிட்டு வந்து பெட்ல படுக்க வச்சுமே ரோஷினி எந்திரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவங்க குடும்பத்துல உள்ள எல்லாருமே ரோஷினி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டுமே அவளுக்கு யாரோ விஷம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்றாங்க. நம்ம அம்மனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.